EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மத்திய மாநில அரசு தொடர்பான உறவுகள் பத்தி பார்க்கலாம். இன்றைக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாத்தீங்கன்னா இடையில சுமூகமான உறவு நீடிப்பதுல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அது தொடர்பாக அரசியலமைப்பு சம்பந்தமான ஆர்டிகல்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எங்களுக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ள போலாம். மத்திய மாநில அரசு தொடர்பாக அமைக்கப்பட்ட உறவுகள். சோ அது தொடர்பான ஆர்டிகல்ஸ். சட்டமன்ற உறவுகள் அப்படின்னா ஆர்டிகல் 245ல இருந்து 255 வரை உள்ள சட்டப்பிரிவுகள் சட்டமன்ற உறவுகள் பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்து நிர்வாக உறவுகள் ஆர்டிகல் 256 முதல் 263 வரை உள்ள பிரிவுகள் நிர்வாக உறவுகள் பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன். சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன் பத்தி சொல்ற ஆர்டிகல்ஸ் ஆர்டிகல் 256 to 263. Next நிதி உறவுகள், அதாவது ஃபினான்ஸ் ரிலேஷன் பத்தி சொல்ற ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னா ஆர்டிகல் 268 to 294. சரிங்களா? 268 முதல் 294 வரை உள்ள பிரிவுகள் நிதி உறவுகள் பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்து கமிட்டிகள். சரிங்களா? சோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உறவுகள் நிலைப்பதற்கான அமைக்கப்பட்ட கமிட்டிகள் என்னென்ன, அதாவது மத்திய அரசு அமைத்த கமிட்டி என்ன, மாநில அரசு அமைத்த கமிட்டிகள் என்னென்ன பார்க்கலாம். So first committee MC Setalvad committee 1966, 1966ல அமைச்சிருக்காங்க. அறிக்கை தாக்கல் வந்து 69. இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநர் தன் விருப்ப அதிகாரம், ஆளுநர் தன் விருப்ப அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கு வழிகாட்டு முறைகளை வகுக்கணும். சரிங்களா? வழிகாட்டு முறைகள் வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமான பரிந்துரை என்னன்னா, சிஎம் முதலமைச்சர் நம் மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக சட்டசபையை கலைக்க சொன்னால், சட்டசபையை கலைக்க சொன்னாங்க அப்படின்னா ஆளுநர் அதை ஏற்றுக்கொண்டு கலைக்கணும். சரிங்களா? ஆளுநர் ஏத்துக்கணும். சரிங்களா? ஆளுநர் ஏத்துக்கணும் சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம தமிழ்நாடு அரசு அமைத்த கமிட்டி ராஜமன்னார் கமிட்டி, முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி. அடுத்து 1969ல ராஜமன்னார் கமிட்டி. இதன் உறுப்பினர்கள் லட்சுமணசாமி முதலியார், BC Chandra Reddy. சரிங்களா? இடம்பெற்ற உறுப்பினர்கள்.
ராஜமன்னார் கமிட்டி பரிந்துரைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதன் முக்கியமான இரண்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஒன்னு, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் பதவிகளை நீக்க வேண்டும், ஐஏஎஸ், ஐபிஎஸ் பதவிகளை தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பரிந்துரையாக பார்க்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது முக்கியமான பரிந்துரை என்ன அப்படின்னா, ஆர்டிகல் 356 வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்தி மாநில அரசை கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உண்மையாக அதாவது ஆர்டிகல் 356 மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு உண்மையாகவே சரியில்லை அப்படிங்கும் பட்சத்துல மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அதை அரசியல் காரணங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அரசியல் காரணம் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதன் பரிந்துரை மெயினா எந்த ஆண்டு அப்படின்னா 1971ல தாக்கல் பண்ணாங்க. பரிந்துரைகள் 1971ல ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அடுத்து 282 பக்கத்துக்கு அறிக்கையை சப்மிட் பண்ணாங்க. 282 பக்கம். சரிங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து மூன்றாவதாக நம்ம பார்க்க போற கமிட்டி சர்க்காரியா கமிட்டி. 1983ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட கமிட்டி. இது அறிக்கையை 1988ல தாக்கல் பண்ணாங்க. பரிந்துரைகள் 247 பரிந்துரைகள் பண்ணாங்க. சரிங்களா? 247 பரிந்துரைகள். இதுல முக்கியமான பரிந்துரை அப்படின்னா என்ன அப்படின்னா, மத்திய அரசு பணிகள். சரிங்களா? மத்திய அரசு பணிகள் சிலவற்றை வந்து மாநில அரசுக்கு மாத்தணும். சரிங்களா? மாநில அரசிடம் கொடுக்கணும், மாநில அரசிடம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதாவது எக்ஸாம்பிள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஸோ இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் சில பதவிகளை மட்டும் மாநில அரசிடம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இரண்டாவது முக்கியமான பரிந்துரை என்ன அப்படின்னா பொதுப்பட்டியல். சரிங்களா? பொதுப்பட்டியல்ல மத்திய அரசு அதிகாரம் இயற்றும் முன் மாநில அரசிடம் கலந்து ஆலோசிக்கணும்னு சொன்னாங்க. சரிங்களா? மாநில அரசுடைய அட்வைஸ், மாநில அரசுடைய ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு சொல்லி முக்கியமான பரிந்துரை பண்ணாங்க. சரிங்களா? இதுல சர்க்காரியா கமிஷன் சொன்ன 247 பரிந்துரைகள்ல சிலவற்றை மட்டும் மத்திய அரசு செயல்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அதுல 180க்கும் மேற்பட்ட பரிந்துரைகள் நடைமுறையில இருக்கு. அடுத்து பூஞ்சி கமிஷன் 2007. சரிங்களா? பூஞ்சி கமிஷன் 2007. இதன் பரிந்துரையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதன் பரிந்துரை வந்து பாத்தீங்கன்னா 200 பரிந்துரைகள் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 200 பரிந்துரைகள் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான பரிந்துரை அப்படின்னா, ஆளுநர் ஆளுநர் நியமனம் செய்வதற்கு முன் 2 ஆண்டுகளுக்கு அரசியல் பங்கேற்பு இருக்கக்கூடாது. சரிங்களா? அரசியல்ல ஈடுபட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியல் ஈடுபாடு இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து ஆளுநர் வேந்தராக, சரிங்களா? இப்போ வேந்தர் பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. சோ அப்போ அதையும் இங்க சொல்லியிருக்காங்க. அது சார்ந்த பிரச்சனையும் இதுல சொல்லியிருக்காங்க. வேந்தராக இருக்க அவசியம் இல்லை, ஆளுநர் வந்து வேந்தராக இருக்க அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பரிந்துரைங்க. சரிங்களா? சோ பூஞ்சி கமிஷன் வந்து தேச பாதுகாப்பு குறித்து, சரிங்களா, தேச பாதுகாப்பு குறித்து பரிந்துரை செய்வதற்காக அமைக்கப்பட்டதுதான் பூஞ்சி கமிஷன். சரிங்களா? இவர் ஒரு முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி. சரிங்களா? ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி எம் பூஞ்சி. இப்போ தமிழ்நாடு அரசு என்ன கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? மத்திய மாநில அரசு உறவுகள் தொடர்பாக ஆராய்வதற்காக இன்றைக்கு தமிழ்நாடு அரசு என்ன கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா குரியன் ஜோசப். சரிங்களா? குரியன் ஜோசப் முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் இவருடைய தலைமையில கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுவும் எதுக்காக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? மத்திய மாநில உறவுகள் தொடர்பாக. சரிங்களா? மத்திய மாநில உறவுகள் தொடர்பாக ஆராய்வதற்காக தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட கமிட்டி தான் குரியன் ஜோசப் கமிட்டி. அறிக்கையை எப்போ தாக்கல் செய்யணும் அப்படின்னா 2026 ஜனவரி. சரிங்களா? அறிக்கையை எப்போ தாக்கல் செய்யணும்னா 2026 ஜனவரிக்குள்ள தனது அறிக்கையை தாக்கல் செய்யணும். ஸோ மேலும் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குரியன் ஜோசப் கமிட்டி எதுக்காக நாங்க ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா மாநில உரிமைகள், சரிங்களா, மாநில உரிமைகளை மீட்பதற்காக, மாநில உரிமைகளை மீட்பதற்காக குரியன் ஜோசப் கமிட்டியை ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரியன் ஜோசப் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா கேரளா. சரிங்களா? இவர் சுப்ரீம் கோர்ட்ல சில அதிரடியான தீர்ப்புகளை சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான தீர்ப்புகள் அப்படின்னா முத்தலாக். சரிங்களா? முஸ்லிம்கள் விவாகரத்து முறை முத்தலாக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. Thank you.